என்னுடைய தலைப்பு ஜெய் ஹிந்த். இது சொல்கிற அதுலேயே ஒரு நாட்டுப்பற்று இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா வித்தியாசமாக பண்ணணும்னு சொல்லி நானும் எங்களுடைய டீம் யோசிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் எல்லாரும் சொன்னாங்க, ஒரு ரியல் லைஃப் ஹீரோவை நம்ம வந்து கூப்பிடலாம், அப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் விழா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் யோசித்து பார்க்கும்போது எல்லாருடைய மைண்டுக்கும் வந்த ஒரே பேர் மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்கள். அவங்களை கான்டாக்ட் பண்ணோம். அவருடைய ஃபாதர் வரதராஜன் சார் கிட்ட பேசினோம். ஆரம்பத்தில் கொஞ்சம் தயங்கினாங்க, அதுக்கப்புறம் வர்றதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ஃபேமிலியோட வர்றதுக்கு ஒத்துக்கிட்டாங்க.
இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நான் இருக்கேன்னா, courtesy is my son Mukund. அவனுக்கு சின்ன தேர்ட் கிளாஸ் படிக்கிறதுலேருந்தே சொல்லுவான், நான் பார்டரில் போய் ஃபைட் பண்ணணும் அப்படின்னு. அது அந்த எண்ணம் எப்படி வந்தது எனக்கு இன்னும் தெரியாது. திடீர்னு இல்லைப்பா எனக்கு வந்து ஒரு 4000 ருபீஸ் கொடு, நான் ஒரு ட்ரைனிங் போனேன் எஸ்எஸ்பிக்கு, I want to join ஆர்மின்னா, அதில் இன்ஃபென்ட்ரி தான் வேணும் எனக்கு, and I want only Rajput. அது ரொம்ப ஃபேமஸ். ஈவன் நம்ம விகே சிங் சார் கூட அதில் தான் இருந்திருக்காரு. அண்டு அவன் நினச்சதை சாதிச்சிட்டான். யூஸ்வலாக பேரண்ட்ஸ் தான் குழந்தைகளுக்கெல்லாம் வெல்த்து குட்வில் எல்லாம் கொடுப்பாங்க, இன்ஹெரிட் பண்ணுவாங்க பசங்க. ஆனால் என் கேஸில் this is other way. I am inheriting his wealth, his I mean goodwill, everything. I thank Arjun sir வந்து என்னை கூட்டும் போது நான் அவர்கிட்ட சொன்னபோது, சார் நான் வந்து ஒரு ஆக்டரோட பேசுகிற மாதிரி எனக்கு தோணலை, ஒரு ஆர்மி பர்சனோட பேசுகிற மாதிரி தான் தோணித்துன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். இன்றைக்கி மாட்டுப்பொண்ணு ஊருக்கு போகிறா இருந்தாலும் சார் கூப்பிட்டுருந்தாலும் நாங்கள் வந்து தான் இதுக்கு போகணுன்ட்டு பேக் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டோம் இங்கே. ரொம்ப thanks.
Jai Hind 2 வந்து கல்வியை மக்களிடத்தில் ரொம்ப வேகமாக கொண்டு போவோம். எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆசை இருக்கும். நான் பாடகர், என் புள்ள படிக்கணும்னு ஆசைப்படுவேன். என்ன தான் படித்தாலும் பாடினாலும் படிப்பு இல்லைன்னா எதுவுமே முடியாது. இதுதான் இந்த கான்செப்ட். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் படிப்புக்கு நிச்சயமாக தேவை. அதை உணர்த்துகின்ற மிகப்பெரிய திரைப்படம் ஜெய்ஹிந்த் 2. இந்த படத்தில் உழைத்த அனைத்து டெக்னீஷியன்களுக்கும் மற்றும் என் அண்ணன் மனோபால் அண்ணன், மயில்சாமி அண்ணன், அடிக்கடி என்னோட பாடல் எல்லா பாட்டுக்கும் டான்ஸ் ஆடுவார் மயில்சாமி அண்ணன், அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
I feel really proud and honored to be a part of Jai Hind 2. Well, I would love to thank Mr. Arjun and the whole crew for supporting me and believing in me and making me a part of Jai Hind 2.
Well, I'm really very sorry to be speaking in English. I promise all of you all I'll work harder and I'll learn your language next time. I need all of you all to bless me as this is just the start for me. Thank you.
Hello everybody, எல்லாருக்கும் வணக்கம். Well, today is the audio launch of Jai Hind 2. எனக்கு வந்து ரெண்டு மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்குது. ஒரு ஆடியன்ஸாக இந்த படத்தை பார்க்கணுன்னு ரொம்ப ஆறுதலாக இருக்குது. And at the same time ஒரு பொண்ணாக ரொம்ப பெருமையாகவும் ஃபீல் பண்ணுறேன் எனக்கு, because I as an insider know the kind of hard work and எவ்வளோ சிரமப்பட்டிருக்காங்க அப்பான்னு எனக்கு தெரியும். So I'm very very proud and the whole டீமுக்கு ஆல் the best சொல்ல இஷ்டப்படுறேன்.
இந்த படம் வெற்றி அடையணும், அது இது அப்படின்னு வாழ்த்து சொல்கிறது, அது இதெல்லாம் அது ரொம்ப ஃபார்மாலிட்டி. மனப்பூர்வமாக சொல்கிறேன். இந்த பாட்டை பார்க்கும்போது அந்த அர்ஜுனோட ஒர்க்கு வந்து கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. 3 பாட்டு தான் சொன்னாங்க. இந்த மாதிரி படங்களுக்கு 3 பாட்டு தான் இருக்கணும். இல்லைன்னா அந்த தேசப்பற்ற சொல்லக்கூடிய அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு கருத்தை சொல்கிற போது கேலி கூத்தாயிடும். திடீர்னு அங்கே பார்டரில் ஒரு கற்பனை பண்ணிட்டு ஒரு கூத்துப்பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாக்க அது ரொம்ப கேவலம். அப்படி ஒரு கமர்ஷியல் பண்ணுறத விட பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அந்த மாதிரி இது வரைக்கும் அர்ஜுன் சார் வந்து ரொம்ப நேர்மையாக தான் படம் அவர் டைரக்ட் பண்ண படம், நான் பர்டிகுலராக சொல்கிறேன், அவர் டைரக்ட் பண்ண படம். வேறு படங்களை பற்றி நான் பேச விரும்பல. படத்தில் ஒரு நேர்மை எப்பவுமே இருக்குது. அந்த நேர்மை இருக்கும் இந்த படத்தில் நிச்சயம் இருக்கும்னு நம்புகிறேன். படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள்னு சாதாரணமாக சொன்னாலும் அது என்னோடய ஆள் மனசுலேருந்து வர்ற வார்த்தை.